வீட்டுக்கு போலீஸ் வராங்க. வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, சித்து செல்லம்மா ரெண்டு பேருக்குமே கல்யாணம் நடக்கக்கூடாது, அதை கொஞ்சம் தள்ளி வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது தாத்தாக்கு, மகேந்திரனுக்கு, எல்லாருக்குமே. எதுக்காக நான் சொல்கிறேன்னா, மேகா வந்திருக்காங்க, வந்துட்டு அவங்க ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் வந்து சூசைட் பண்ணிப்பேன், அதுக்கு காரணமே இந்த சித்து தான் எழுதி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஏதாவது ஆனால் உங்களுக்கு தான் பிரச்சனை, அதனால் கொஞ்சம் தள்ளி வைங்க, அவங்க குழந்தை பிறக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதை கேட்டோன்னே சித்துக்கு வீட்டில் இருக்க எல்லாருமே பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. கொஞ்சம் கூட அறிவே கிடையாது அவளுக்கு, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி எல்லாருமே கோவப்படுறாங்க. சித்துவும் சொல்கிறாரு, இதோ வரேன் இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாரு. போயிட்டு மேகாவை கையை பிடிச்சி அப்படி இழுக்கிறாரு. இழுத்து சொல்கிறாரு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? சரி உன் வயிற்றுல வளர்த்து என் குழந்தைன்னு சொல்கிற, சரி பார்க்கலாம் வா, டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிட்டு பார்க்கலாம், அது யார் குழந்தைன்னு தெரியும் வா அப்படின்னு கூப்பிடுறாரு. ஆ அதெல்லாம் நான் வரமாட்டேன், நான் எதுக்காக வரணும், அதெல்லாம் என்னால் வர முடியாது, என் வயிற்றுல வளர்றது கண்டிப்பாக அது உன்னோட குழந்தை தான், அது எனக்கு நல்லா தெரியும், சரியா? என் குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அப்படி பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து மேகா போகிறாங்க. சித்துவும் உள்ளே போகிறாரு. போயிட்டு அவரும் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு, இந்த மேகாக்கு அறிவே கிடையாது, ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காளோ அப்படின்னு சொல்லிட்டு. செல்லம்மாவும் வராங்க. வந்துட்டு அங்கே சாமிக்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க, ஏன் இப்படிலாம் எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சித்து வராரு. என்னாச்சு செல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை சார், எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, கல்யாணம் ரொம்ப தள்ளி போகுது, அதனால தான் கடவுள் எனக்கு ஒன்று கொடுக்குறாரு, ஆனால் அதை உடனே நடக்க விடாமல் பண்ணிடுறாரு, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. அதுக்கு சித்து சொல்கிறாரு, இப்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, கல்யாணம் நடக்கணும், கண்டிப்பாக நடக்கும் செல்லம்மா அப்படின்னு சொல்கிறாரு. எப்படி சார்? மேகா என்ன சொல்கிறாங்க, நான் தற்கொலை பண்ணிப்பேன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஆனால் யாருக்கு பாவம் வரும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கவே கூடாதுன்னு செல்லம்மா சொல்கிறாங்க. இங்கே பாரு செல்லம்மா, மேகா செத்தா சாகட்டும், என்ன போ, அவ்வளோ ஒன்றும் நல்லவ கிடையாது அவ அப்படின்னு சொல்கிறாரு சித்து. சார் அப்படி பேசவே பேசாதீங்க சார், யாருக்குமே எந்த கெடுதலுமே நடக்கக்கூடாது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இருங்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற போகிறாரு. போயிட்டு ஒரு குங்குமம் எடுத்துகிட்டு வந்து அப்படியே செல்லம்மாவோட நெத்தியில் வைக்கிறாரு. இங்கே பாருங்க, கண்டிப்பாக நமக்கு கல்யாணம் நடக்கும் சரியா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே செல்லம்மா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீட்லேயே கூட கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. வெளியே வராரு. வந்தவொடனே பார்த்தா குழந்தை எங்கே போச்சு, மலர் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி தேடுறாங்க. அங்கே மெகந்தி எல்லாருமே வச்சுக்கிட்டு நல்ல ஃபங்க்ஷன் எல்லாமே கொண்டாடிட்டு இருக்காங்க. மலரை காணுமேன்னு சொல்லிட்டு கீழே வந்து தேடுறாரு. பார்த்தா ஸ்டெப்ஸில் உட்காந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சித்து, நீ அம்மாவையும் என்னையும் சேர்த்து பிரிச்சிருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நம்ம மூணு பேரும் சேர்ந்து ஒன்றா தான் வாழ போகிறோம், சரி இரு வரேன் அப்படின்னு போயிட்டு ஜோக்கர் ட்ரெஸ்லாம் போட்டு வந்து அப்படியே டான்ஸ்லாம் ஆடி காட்டுறாரு. மலர் சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. ரூம்லேருந்து எல்லாருமே வராங்க. ஜானகி, செல்லம்மா எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே உள்ளே கட்டி போட்டு வச்சிருக்காரு. அப்படி யோசிக்கிறாரு மகேஷ், என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே கூடாது, சித்து மேகா ஒன்று சேரவே கூடாது, அந்த மாதிரி ஆனால் செல்லம்மாவோட வாழ்க்கையே நரகமாயிடும், கண்டிப்பாக நம்ம தப்பிச்சு போகணும், இந்த மாணிக்கத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு. சரி என்ன பண்ணலாம், எப்படியா தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சிருக்க அந்த கயிறு எல்லாத்தையுமே போட்டு அறக்கிறாரு. அறத்துட்டு தப்பிக்கிறதுக்காக அப்படியே கீழே விழறாரு. விழுந்து எப்படியாவது இந்த கயிறை கழட்டிட்டு நம்ம இங்கேருந்து போய் அங்கே உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாரு.
தப்பிக்கிறதுக்கு அந்த கயிறை போட்டு நல்லா அறுக்கிறாரு. எப்படியாவது சீக்கிரமாக கழண்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழெல்லாம் விழறாரு. சேரை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. என்ன பண்ணலாம், அந்த கயிறை எப்படி கழட்டலாம், கழட்டிட்டு எப்படியா தப்பிச்சு போகணும், போயிட்டு செல்லம்மாவை காப்பாற்றணும், சிதுவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு அப்படியே அந்த கயிறெல்லாம் அறுத்துட்ருக்காரு.